எல்லோருக்கும் வணக்கம். எனது காணொளிகளை பெண்கள் அதிகம் பார்ப்பது போல் தெரிகிறது. யூடியூப் கொடுக்கும் அறிக்கையிலிருந்து இதை என்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இன்று பெண்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம். சமையல். சமையலை பற்றி இன்று நாம் பேசலாம். சமையலில் இரண்டு விதம் இருக்கிறது. பொதுவாக இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று நளபாகம், அதான் நளன் சொல்லிக் கொடுத்த முறை. இன்னொன்று பீமபாகம். பாண்டவர்களில் ஒருவரான பீமனும் நல்ல சமையல்காரன் தான். ஆனால் இருவரின் சமையல் முறையிலும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கின்றன. நளபாகம் என்பது ஒரு கட்டுக்கோப்புடன், ஒரு வரையுறையுடன் செய்யப்படுது. சாம்பார் வைக்க வேண்டும் என்றால் இது இது இன்னென்ன அளவில் இட வேண்டும், இன்னென்ன பொருட்கள் கட்டாயம் இட வேண்டும் என்று ஒரு கட்டுக்கோப்பு இருக்கும், வரையறை இருக்கும். ஆனால் பீம பாகத்தில் அப்படி இல்லை. கையில் எது இருக்கிறதோ அதை வைத்து சமைக்கலாம். ஆனால் இரண்டு வித சமையல்களும் நன்றாகவே வரும். ருசியில் எந்தவித குறையும் இருக்காது. அது சமைப்பவர்களின் திறமையை பொறுத்து நளபாகம், பீமபாகம் முதலியவை நன்றாக வரும். சில சமையல் எல்லா பொருளும் இருக்காது. அப்படி இல்லாவிட்ட ஐயா எனக்கு சமைக்க தெரியாது என்று பலர் கலங்குவர். சிலர் இருப்பதை வைத்து சமைப்பதில் திறமை உள்ளவர்கள் இருப்பார்கள். எனது தாயார் வந்து பீமபாகத்தை சேர்ந்தவர். அவர் வீட்டில் எது இருக்கிறதோ அதை வைத்து சமைத்து எங்களுக்கு அருமையாக உணவு இடுவார். எங்கள் அம்மாவின் சமையலில் அவ்வளோ அருமையாக இருக்கும். பலர் எங்கள் வீட்டுகளுக்கு வந்து சாப்பிட வருவது உண்டு. எப்பொழுதும் வீட்டில் விருந்தாளிகளுக்கு தனியாக சாப்பாடு இருந்து கொண்டே இருக்கும். அது இல்லாத நாட்களே கிடையாது. ஏன்னா எப்பொழுதும் எங்கள் அம்மாவை தேடி யாராவது வந்து கொண்டே இருப்பார்கள், போய் கொண்டே இருப்பார்கள். பல பிரச்சனைகள் பேசுவார்கள், தீர்வு காண்பார்கள், தீர்வு இல்லாதவற்றை புலம்பி விட்டு போவார்கள். இப்படி பல எனது தாயார் வீட்டில் எப்பொழுதும் உணவிற்கு குறைவு இருக்காது. இப்படி இரண்டு பாகத்தை பற்றி பேசுகிறோம். எப்படி சமைக்க வேண்டும், சமைப்பதில் எது மிக முக்கியம் என்பதை பற்றி இப்பொழுது நான் உங்களுக்கு கூறப்போகிறேன். சமையலில் மிக முக்கியமாக இட வேண்டிய பொருள் ஒன்றே ஒன்றுதான், அது அன்பும் பாசமும். நமது குழந்தைகள் மேல் உள்ள பாசத்தை அந்த அந்த சமையலில் கலந்து சமைக்க வேண்டும். நம் கணவருக்காக சமைக்கிறோம், நம் பிள்ளைகளுக்காக சமைக்கிறோம், நம் உறவினர்களுக்காக சமைக்கிறோம், நம் அண்ணன் தம்பிகளாக சமைக்கிறோம் என்று அவர்கள் மீது பாசத்தோடும் அக்கறையோடும் சமைக்க வேண்டும். இந்த அக்கறையும் பாசமும் தான் உணவில் சுவையை கூட்டுமே தவிர உணவில் இடப்படும் பொருள்கள் அன்று. மிக முக்கியமாக தெரிந்து கொள்ளுங்கள், எந்த அளவிற்கு நீங்கள் அக்கறையுடனும் பாசத்துடனும் அன்புடனும் உங்கள் சமையலை நீங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு அந்த சமையல் அருமையாக வரும், ருசியாக வரும். அதில் இடப்படும் பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சமையல் கற்றுக்கொள்வதற்கு மிக என்ன தேவை, சமையல் கற்றுக்கொள்வதற்கு என்ன தேவை என்று கேட்டால், சமையல் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் மிக மிக முக்கியம். எனக்கு சமைக்க வேண்டும், எனது குழந்தைகளுக்கு நான் என் கையால் சமைத்து போட வேண்டும், என் கணவருக்கும் என் உறவினர்களுக்கும் என் குடும்பத்தினருக்கும் நான் என் கையால் சமைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் மட்டும் போதும், மிச்சம் அனைத்தும் நமக்கு எளிதாக வந்துவிடும். இன்றைய சூழலில் யூடியூப் வீடியோக்கள் பல இருக்கின்றன. அவைகளை பார்த்து நாம் கண்டு அவைகளை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளலாம். மேலும் பல புஸ்தகங்கள் இருக்கின்றன. மேலும் நம்மை சுற்றி இருப்பவர்களும் நாம் சமையலை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எனவே எப்படி சமைப்பது என்பது ஒரு பிரச்சனையே அல்ல. சமைக்க வேண்டும் என்று தீராத ஆர்வம் பெண்களுக்கு இருக்க வேண்டும். ஒன்று ஆர்வம் இருக்க வேண்டும், இன்னொன்று பாசமும் அன்பும் அரவணைப்பும் நாம் யாருக்கு சமைக்கப் போகிறோமோ அவர்கள் மேல் இருக்க வேண்டும். வெறுப்புடனோ விருப்பம் இல்லாமல் சமைத்தால் அந்த சமையலில் சுவை இருக்காது. இதை நான் நேரடியிலேயே பார்த்திருக்கிறேன். அப்படி விருப்பம் இல்லாமல் சமையல் சப்பென்று இருக்கும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அக்கறையுடன் சமைப்பவர்கள் எதை போட்டு சமைத்தாலும் எப்படி சமைத்தாலும், நளபாகத்தில் சமைத்தாலும் பீம பாகத்தில் சமைத்தாலும் அந்த சமையல் சுவையாக இருக்கும். இது எனது அனுபவம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.